Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 18ஆம் தேதி மே மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 4ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல மாலை 4:17 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி இன்னைக்கு நாள் முழுதும் இருக்கு. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. மிருகஷீட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:17 வரைக்கும். அதுக்கப்புறமேல் திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பிரத்யங்கிரா தேவி. நீ பிரத்யங்கிரா தேவியினுடைய திருவுருவப்படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க உக்ரமான பெண் தெய்வங்களை பிரார்த்தனை செய்வதும், தீபங்கள் ஏற்றுவதும், மலர்கள், பழங்கள், நிவேதனங்கள் சமர்ப்பணம் செய்வது இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான ஒரு பலனா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்படி சந்திரன் உத்திராடம் திருவோணம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அவசரம் அவசரம், ஸோ அவங்க அவசரம் வெயிட் பண்றாங்க, அங்க காத்திருக்காங்க, அங்க நிக்கிறாங்க, இங்க நிக்கிறாங்க, வந்துகிட்டே இருக்கேன், வந்துடுறேன் அப்படின்னு அவசர அவசரமா கொஞ்சம் கிளம்பி போக வேண்டிய தருணங்கள். பதறாத காரியம் சிதறாது, பதறும் காரியம் சிதறி போகும். ஆனா பதட்டம் பதறக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வேக வேகமா, அவசர அவசரமா, உடனுக்கு உடனே இந்த இன்ஸ்டன்ட் காஃபியா, இன்ஸ்டன்ட் டீயா, ஃபாஸ்ட் ஃபுட்டா, இன்ஸ்டன்ட் ஃபுட்டா, வேக வைக்கிறதா, நோக வைக்கிறதா அப்படின்னு நோக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது அவசர அவசரமா மேஷராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி, சொல்லால் அடித்த சுந்தரா. நல்ல வேளை கல்லால் அடிக்கல. இந்த கண்ணாடி மனசுல யாரோ கல் வீசிட்டாங்க சார், என் மனசை நோகடிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த நொந்துட்டேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிச்சயமா இருக்கும். நேர்த்தி கடன், குலதெய்வ கடன், பித்ரு கடன், மாத்ரு கடன். மாத்ரு கடன்னா என்ன? அம்மாவோட கடன். இப்படி யாருக்கிட்டயோ வாங்கின ஒரு கடன், இல்லை நாம கொடுத்த கடன் அப்படிங்கிறத நினைத்து ஒரு படபடப்பு, ஒரு பரிதவிப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த முதல்வன் படத்துல வர மாதிரி வாழ்க்கையில ஒரு விசிஆர் பட்டன் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லை? ஆனா எதையும் மாற்ற முடியலல்ல ரிஷபராசி நேயர்களே. இன்னைக்கு எதையும் மாற்ற முடியாது, ஆனா மேம்படுத்திக்க முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும், நிதானமா முடிவுகள் எடுக்கணும், தடுமாறக்கூடாது. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் அதிக அக்கறை எடுத்துக்கணும். திரவ பொருளுக்கு அதிக முக்கியத்துவம் தரணும். நிறைய தண்ணீர் சாப்பிட்றது, ஜூஸ் சாப்பிட்றது, ஒரு இளநீர் சாப்பிட்றது, ஒரு டெட்ரா பேக் ஜூஸ் சாப்பிட்றது, கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரிஷபராசி நேயர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். First things first. Sir யாரோ சொன்ன மாதிரி இருக்கே சார், ஸ்டீஃபன் கோவேன்னு ஒருத்தர் சொல்றாருங்க, முதல்ல செய்யறதை ஃபர்ஸ்ட் பண்ணிடு அப்படின்னு. அதான் ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். அவர் 7 ஹேபிட் வேற சொல்றாரு. உங்களுக்கு பாருங்களேன், 8ஆம் ஹேபிட்டும் இன்னைக்கு வரும் அப்படின்னா பாருங்க. அப்ப சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, கொஞ்சம் இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிக்கலைன்னா மாட்டிப்பீங்க. மனப்பதட்டம், டென்ஷன், முடிவெடுக்க முடியாத தருணங்கள். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டாங்க, ஆடிக்கிட்டே இருக்கு, நிற்க மாட்டேங்குது ஒரு இடத்துல. இந்த கான்சன்ட்ரேஷன் அது வரமாட்டேங்குதுப்பா, கருத்துல வரமாட்டேங்குது அப்படின்னு இந்த கருத்து வேறுபாடு, கருத்து ஒருமித்து நிற்க வேண்டிய தருணங்கள்ங்கிறது இல்லை. கொஞ்சம் இமேஜ் டேமேஜ், சந்திரனுக்கே இமேஜ் டேமேஜ் ஆகுது இன்னைக்கு உங்க ராசியிலேருந்து. அப்போ உங்களுக்கும் my image total damage அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிச்சயமா இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சும். அன்னைக்கு வித்தை ரொம்ப பிரமாதமா வரும். சொல்லி அடிக்கிறது, சொல்லாம அடிக்கிறது, வச்சு செய்யறதெல்லாம் ரொம்ப தெளிவா பண்ணுவீங்க. நண்பனுக்கு நண்பன், எதிரிக்கு எதிரி. அதே மாதிரி முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், டிசிஷன் மேக்கிங், இன்னைக்கு எடுக்கும் முடிவுகள் மிக சரியானதாக கடகராசிக்காக இருக்கும். கணக்கச்சிதமா இருக்கும். ககக அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அதாங்க அந்த கானா பாஷை, கானா பாஷை அப்படின்னு. அந்த கானா பாஷையில அடி வெளுத்து வாங்க வேண்டிய தருணம் இருக்கும். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு நிலை. அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் பக்காவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல நீண்ட நேர கலந்துரையாடல்கள், கதையாடல்கள், கொஞ்சம் பேசி மகிழ வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். கெட்டிக்காரத்தனமான பலன்கள் உங்களுக்காக உண்டு. வண்ணமயமான தருணங்கள், கலர்ஃபுல்லான லைட்டு, தீபங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எதிர்ப்பு பலமோ, பேசி ஒத்துக்க வைக்க முடியல, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் திருந்துறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு இந்த ஊரை திருத்துற வேலை, இந்த அடுத்தவங்க திருத்துற வேலை, அடுத்தவங்களுக்கு நல்லது சொல்ற வேலை, நமக்கு வேணவே வேண்டாம். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் ஒரு சின்ன தொய்வு ஏற்பட்டு அதற்கப்புறமேல் ரெக்கவரி அப்படிங்கிறது இருந்துட்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் கொஞ்சம் அதிருப்தி தரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதும் உண்டு. எதிரியுடன் ஆட்டம் சமபலத்தில் இருக்கணும். அப்போ என்ன பண்ணிக்கணும்? ட்ராப் பண்ணிக்கணும். வித் ட்ராயல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பண பரிவர்த்தனை, வங்கி சார்ந்த பரிவர்த்தனை, அங்கே கொடுக்கணும் இங்கே கொடுக்கணும், கொடுக்கல் வாங்கல் நிம்மதியாக இருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய உண்டு. பூஜை புரஸ்காரத்திற்கான விரயங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிம்மதி தரும். அன்னதானம், தான தர்மங்கள், மகத்துவங்கள், ஒருத்தர் கொடுத்து இன்னொருத்தர் வாங்குறதை பார்க்கிறதோ, நாம் அதற்கு ஒரு உறுதுணையா இருக்கிறதோ சிம்மராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த புண்ணியத்தை சேர்க்கணும், புண்ணியத்தை சேர்க்கணும், அது எங்க சாரு இருக்கு? அதாங்க அடுத்தவர்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்றது, அடுத்தவர்களுக்காக ஒரு ஃபிங்கர் நீட்டுறது, அடுத்தவங்களுக்காக ஒரு பிரதிபலன் பாராது ஒரு உதவி செய்யறது, ஓடோடி போய் நிற்கிறது, அவங்கள கூட்டிட்டு போறது, அவங்களுக்காக செய்யறது. இருக்கட்டும் சார், விஷனை ஷேர் பண்ணிப்போம், ட்ரீமை ஷேர் பண்ணிப்போம். இந்த ஷேரிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இருக்கட்டுமே. நம்ம வண்டியோ போகுது, அவங்கள கொஞ்சம் ஏற்றிக்கிட்டு போவோமே அப்படின்னு மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் பற்றாக்குறைகள் இல்லாத தருணம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள்கிட்ட இருக்க கோபதாபங்கள் மறையும், குழந்தைகளோட போடுற சத்தங்கள் குறையும், குழந்தைகளோட ஹெல்த்தில் நல்ல முன்னேற்றம், அவரோட எதிர்காலத்தில் நல்ல ஆரோக்கியம், நல்ல சிந்தனை கை கொடுக்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம் இதை பற்றின பேச்சுக்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். நம்ம பாரம்பரியம் எப்பேற்பட்ட பாரம்பரியம், இன்னாரோட பிள்ளையா, இன்னாரோட வகைராவான், இன்னாரோட பேர பிள்ளையா, சொன்ன சொல் தட்டாத பிள்ளை கன்னிராசி நேயர்கள் அப்படிங்கிற பெயர் உங்களுக்காக உண்டு. எத்தனை பிள்ளை. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், ஒரே ரவுண்டு தான், டிராவல் தான். ஆமாம் சார், ஆமாம் சார், கொஞ்சம் இன்னும் டிராவல் பண்ணி நான் டயர்ட்னஸே இன்னும் போகலை அப்படின்னு, புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமலை பொழிகிறது அப்படின்னு உறவுகளை சந்திக்கிறதும் நட்புகளை சந்திக்கிறதும், அக்கம் பக்கத்துல இருப்பவர்கள் எவ்வளோ நாளாச்சு இழைச்சி போயிட்டீங்க, கண்ணில் கருவளையம் போட்டுருச்சு, தூங்காம இருக்கீங்க அப்படின்னு, முகம் கொஞ்சம் வாடி இருக்கு அப்படின்னு, இந்த விசாரணை விசாரணை என்ன விசாரணை, குசலம் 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 விசாரிக்க வேண்டிய தருணங்கள், அடுத்தவர்களை நலம் விசாரிக்க வேண்டிய தருணங்கள், உங்களை பார்த்து 4 பேர் நலம் விசாரிக்க வேண்டிய அமைப்பு. கடைக்காரரு எங்கங்க உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, கடைக்கே வரதில்லை, ஊருக்கே வரதில்லை, இந்த ஊரு விட்டு ஊர் வந்து ஊருக்கு வரல ஊருக்கு வரல அப்படின்னு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடியாத தருணம் துலாம் ராசி நேயர்களுக்கு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு அதிகரிச்சிருக்கும். பணப்புழக்கம் மகிழ்ச்சி தரும். கையிருப்பு அப்படிங்கிறது பொருளாதாரம் சந்தோஷப்பட வேண்டிய தருணம் உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். 1க்கு 2 தடவை ஞாபகப்படுத்துறது, 1க்கு 3 தடவை சொல்லி பாருங்களேன், கொஞ்சம் நான் தான் இந்த சில்லறை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு காம்பவுண்டு கொஞ்சம் தாண்டி போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு, இந்த நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்ற தருணங்கள் மே மாசத்திலேயே விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரி, 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, அட பங்காளி அட பங்காளி அப்படின்னு பொங்க வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். சோடா பாட்டில் பொங்குற மாதிரி பொங்கணும்னா பார்த்துக்கங்களேன், இந்த சித்தப்பா பிள்ளைகள், பெரியப்பா பிள்ளைகள், இவர்களுக்கு அந்யூன்யங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பேச்சுவார்த்தைகள் சந்தோஷம் தரும். பரவாயில்ல, ஒரு ஃபோன் கால், ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் இருக்கட்டும்பா, கொஞ்சம் இறங்கி போய் தான் பேசுவோம், தப்பில்லை அப்படின்னு இறங்கி போய் பேச வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் ஆட்டோக்காரங்கள்ட்டையோ இந்த வண்டியிலையோ இந்த ஓலா உபேர்லையோ அவங்கக்கிட்ட இறங்கி போய் பேசாமல் உட்கார்ந்த இடத்துல இருந்தே பேரம் பேசி ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு குடும்பத்துல இருக்க சந்தோஷம், குடும்ப உறவுகள் பக்கபலமா இருக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கேளிக்கை வாடிக்கை விருந்து, இனிப்பு பொருட்கள், மலர்கள், மாலைகள் உங்களை தேடி வர வேண்டிய ஒரு தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் சந்தோஷம் தரும். குடும்பத்துல அந்யூன்யங்கள் அதிகரிக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் அவங்க அருமையை புரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வண்ணமயமான ஆடைகள், அணிகலன்கள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள். இன்னைக்கு அண்ணனே ஃபோன் பண்ணிட்டாரு, அவங்களே ஃபோன் பண்ணிட்டாங்க, மேனேஜரே கூப்பிட்டாரு, அவங்க பேசிட்டா லீவு தான், ரெஸ்ட்டு தான், இருந்தாலும் நம்ம அந்த உல்லாச பெட்டியிலெல்லாம் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. அந்த லேப்டாப்பு, இந்த ஃபோனு, இந்த யூடியூப்பை ரவுண்ட் அடிக்கிறது, இந்த ரவுண்ட் அடிக்கிறது அப்படிங்கிறது ஆகக்கூடிய எலக்ட்ரானிக் மீடியத்தில் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தால் கண்ணு பொங்கிரும், கண்ணு மங்கலாயிடும். கொஞ்சம் கண்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணலாமே, அந்த எலக்ட்ரானிக் ஐட்டத்தெல்லாம் ஒதுக்கி ஓரமாக வைக்கலாமே. அதுவும் இந்த மத்தியானம் அந்த 2 to 4 தூங்குறப்ப ஃபோன் கால் வந்தாலே சொபா என்னப்பா அது இந்த நேரத்தில் ஃபோனா அப்படின்னு ஒரு பரிதவிப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு. உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி வரும் திசை கிழக்கு. அப்ப கிழக்கை நோக்கி காத்திருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பெயர் புகழ் பெருமை, ஒரு 4 பேராவது உங்களை பாராட்டுறது, அப்பா இந்த மாசம் இந்த காரியத்தை எப்படியோ முடிச்சிட்டோம்ப்பா, தாண்டியாச்சுப்பா, தாண்டாராமா தாண்டாராமான்னு ஜம்ப் அடிச்சு முடிச்சாச்சு, அடுத்த மாசம் இருக்கிறதா அடுத்த மாசம் பேசிக்கலாம் அப்படின்னு பாதி மாதம் கூட தாண்டலை, அதுக்குள்ள பார்த்தா பற்றாக்குறைகள் இருக்கும். கொஞ்சம் இட்டு ரொப்பி சமாளிக்கிறது, ரொட்டேஷன், ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போட வேண்டிய தருணங்கள். சமயோஜித புத்தி, டேலண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி வரும். நல்ல அழகான சந்தோஷமான பாடல்களை முணுமுணுக்கிறதும், நல்ல அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், எங்க இது என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு இந்த விளக்கத்தை கேட்டு பெற வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்கள் வந்து, சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகும், இதை யார் எடுத்தா, பணம் குறையுதே, ஜாமான் எடுத்த இடத்துல வைக்கலையே, எடுத்த நான் வச்ச பொருள் வச்ச இடத்துல இல்லையே அப்படிங்கிற பரிதவிப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்தவங்களை குறை பேசிக்க கூடாது, அடுத்தவங்களை நொந்துக்க கூடாது, நம்மளுடைய விதி அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஞாபக மறதி இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், அடையாள அட்டையை வச்சுட்டேன், ஐடி கார்டை வச்சுட்டேன், அதை வச்சுட்டேன், இதை வச்சுட்டேன். இந்த சார்ஜர் பிளக்கை தேடுறதுக்குள்ள நமக்கு போதும் போதும்னு போயிட்டு, சார்ஜர் இங்கே தானே சொல்லி, இதை ஏன்பா எடுத்து மாத்துறீங்க, இந்த ரிமோட்டை காணோன்னு தலைவாணி கடியில் அங்கே இங்கெல்லாம் தேடுறப்ப ஸோ ஆமாம், இந்த ரிமோட்டை காணோம் காணோம் அப்படின்னு பல பேர் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு காணோம்னு தேடுறாங்களே, அந்த கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் நான் என்ன பலன் இன்னைக்கு சொல்ல முடியும்? தேடுதல், ஞாபக மறதி இப்படிலாம் இருந்ததுன்னா அரகாசமாக உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர், இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லுங்க. அந்த காணா போன ரிமோட்டோ, சார்ஜரோ, சார்ஜர் பிளக்கோ, உங்கள் டெபிட் கார்டோ, ஐடி கார்டோ உங்கள் கையில் தட்டு போட்டுனா பாருங்க, இல்லை யாராவது ஒருத்தர் எடுத்து கொடுக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை வந்து தாயம் ஒன்று உருட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உருட்டிடுவீங்க, ஹிட் அடிச்சிடுவீங்க, டார்கெட்டை ஜெயிச்சிருவீங்க. ஒன்றே ஒன்று, ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம். நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என்னால் மட்டும்தான் தான் மாட்டிப்பீங்க. டவுன் டு எர்த்தாக இருங்க, சிம்பிளாக இருங்க, ஹம்பிளாக இருங்க, ரெக்வஸ்ட்டாக பேசுங்க. Please, sorry, thank you, excuse me, இந்த மேஜிக்கல் வார்த்தைகளை பயன்படுத்துவது மீனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி நீங்கள் கேட்ட உடனே உடனே எல்லா காரியமும் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்காக உடனே don't take it for granted. ஒரு ரெக்வஸ்டாகவே கேட்டு காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களே நல்ல புரிதல். பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவி, அதாங்க poem poem, English poem, Tamil poem, Telugu poem, Malayalam poem, அது எல்லாத்துலேயும் உங்களை பற்றி பேசுவாங்கன்னா பார்த்துங்க. வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர், வேற்று மாநிலத்தினர்கள் உங்களை பாராட்ட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குளுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.